YouTamil.
YouTamil Media People.
ரெண்டு இது எரியுது. ஆ, கட்டாய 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 சொல்லுங்க சார். சார், மத்திய அரசோட பட்ஜெட் பட்ஜெட் இது தமிழகத்திற்கு போதிய நிதி ஒதுக்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கு.
தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த அஞ்சு வருஷத்துல ஏதாவது மத்திய அரசு தந்திருக்கு அப்படின்னு இது வரைக்கும் சொல்லியிருக்காங்களா? இது வரைக்கும் சொல்லவே இல்லை. நீங்க நிக்கிற இந்த விமான நிலையம் முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபா, திருச்சி விமான நிலையம் விரிவாக்கம் அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபா, பதினோரு வந்தே பாரத் ரயில்கள் இதுக்கு முன்னால பட்ஜெட்டுக்கு முன்னால, பதினோரு மருத்துவக் கல்லூரிகள். ஏதாவது ஒரு மருத்துவக் கல்லூரி நம்ம தமிழக முதலமைச்சர் டெல்லியில போய் நான் பிரைம் மினிஸ்டரை பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? ஆனா இபிஎஸ் அவர்கள் பதினோரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தாங்க நாலு வருஷம், அந்த அஞ்சு வருஷத்துல முதலமைச்சராக இருக்கும்போது. ஏதாவது வேணும் அப்படின்னு சொல்லி இவங்க போய் கோரிக்கை வச்சிருக்காங்களா? இல்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லா ரேஷன் கடைகளிலும் கொடுக்கக்கூடிய அனைத்து பொருட்களும் இன்னைக்கு மத்திய அரசு இலவசமா மக்களுக்கு கொடுக்கிறார்கள். அதை ஸ்டிக்கர் ஒட்டி அதை ஸ்டிக்கர் ஒட்டி இன்னைக்கு நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எல்லாருக்கும் வீடு கொடுக்குறாங்க. நரேந்திர மோடியோட வீடு மத்திய அரசு பங்கு அறுபது சதவீதம் இருக்குது. நீங்க ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? சொத்து வரியை கூட்ட மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்க. நமது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க. சொத்து வரியை முன்னூறு சதவீதம் கூட்டியிருக்காங்க. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? மின் கட்டண உயர்வை கூட்ட மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு முன்னூறு சதவீதம் மின் கட்டணத்தை கூட்டியிருக்காங்க. வீட்டு வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு அனைத்தையும் கூட்டிட்டு எதுவுமே தரல, எதுவுமே தரல அப்படின்னு சொல்றாங்க. நான் கேட்கிறேன், நீங்க தமிழ்நாடு பட்ஜெட் போடுறீங்க, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் தனியா பட்ஜெட் போடுறீங்களா? பட்ஜெட் போடும்போது ஒட்டுமொத்தமா ஒரு பட்ஜெட்டை போடுவாங்க. அதன் பிறகு அந்த பட்ஜெட் உள்ள உள் அமைப்புகள் என்னெல்லாம் சொல்லியிருக்கு எந்தெந்த மாவட்டத்திற்கு. உதாரணம், ஒரு மருத்துவக் கல்லூரி, பத்து மருத்துவக் கல்லூரி அப்படின்னு சொன்னா அது இந்தந்த மாவட்டத்திற்கு அப்படின்னு அதுக்கப்புறம் அலாட் பண்ணுவாங்க. இன்னைக்கு கடந்த ஆண்டை விட பத்து சதவீதம் அதிகமாக பன்னிரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ரூபாய் இன்னைக்கு நிதி ஒதுக்கி இருக்காங்க.
கடந்த பட்ஜெட்டை விட இன்னைக்கு பத்து சதவீதம் கூட. அது மட்டும் உலக அளவில் இவ்வளவு பணம் இன்னைக்கு ஒதுக்கி இருக்காங்க அப்படின்னா உலக அளவில் நம்முடைய இந்திய நாட்டினுடைய பொருளாதாரம் வளர்ச்சியையும் வளத்தையும் இன்னைக்கு எடுத்து காட்டுகிற பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் இருக்கிறது. மாண்பு பாரத நரேந்திர மோடி அவருடைய தலைமையிலே மாண்பு நமது மதிப்புக்குரிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அற்புதமான முறையில் தந்திருக்கிறார். ஆதிச்சநல்லூரிலேயே நமக்கு ஒரு கலாச்சார மையம் ஏற்படுத்தி தரப்படும் என்று இன்னைக்கு திருநெல்வேலி மாவ தூத்துக்குடி மாவட்டத்திற்கு சொல்லியிருக்கிறார். கனிம வளங்களை பொறுத்தவரை இதுவரையிலும் இல்லாத அளவிற்கு கனிம வளங்களை கண்டறிந்து அதை எடுப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. மருத்துவத்துறைக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. ஆனா அதுல இருந்து பிரிச்சு எந்தெந்த மாநிலத்துக்கு எவ்வளவுன்னு இனி நிதி ஒதுக்குவாங்க. அதுலயும் ஆயுர்வேதத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என்று எல்லா இடங்களிலும் சொல்லியிருக்கிறாங்க. மகளிர்களுக்கு மாவட்டந்தோறும் மகளிர்களுக்காக விடுதிகள் கட்டித் தருவோம்னு சொல்லுவாங்க. பெண்கள் பாதுகாப்புக்காக விடுதிகள் கட்டித் தருவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. செமி கண்டக்டரை பொறுத்த மட்டும் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. இன்னைக்கு செமி கண்டக்டர் தான் இன்னைக்கு உலக அளவில் இன்னைக்கு ஒரு நாட்டினுடைய தரத்தை இன்னைக்கு உயர்த்தி சொல்லக்கூடிய செமி கண்டக்டருக்கு நாற்பதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி தந்திருக்கிறாங்க. ஆனா அதை இனிமேல் தான் பிரித்து எந்தெந்த மாவட்டத்திற்கு எவ்வளவு என்று சொல்லுவார்கள். இதுதான் ஒரு பட்ஜெட். எடுத்த உடனே பட்ஜெட்டை போய் படித்து பார்க்காமல், அந்த பட்ஜெட் உள்ள என்ன இருக்குது ஆராய்ந்து பார்க்காமல், அவர்கள் வந்து ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லைன்னு எப்பொழுதும் சொல்லிட்டே இருக்க மாதிரி ஒண்ணுமே இல்லைன்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒண்ணுமே இல்லாம தான் இருப்பாங்க, ஒண்ணுமே இல்லாம போயிடுவாங்க. இவ்வளவு தூரம் இன்னைக்கு பட்ஜெட்ல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, அனைத்து மக்களுக்கும் எல்லாமே எல்லாம் இளைஞர்களுக்கு தனியாக நிதி ஒதுக்கப்பட்டு இளைஞர்கள் சமுதாயம் முன்னேறுவதற்காக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளுக்காக பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. இது கூட தெரியாமல் நமது முதலமைச்சர் அவர்கள் ஒண்ணுமே தரல ஒண்ணுமே தரலன்னா நீங்க பத்திரிகை நண்பர்கள் கேட்க வேண்டியதானே? உங்களுடைய ஐந்தாண்டு கால ஆட்சியில் நீங்க எத்தனை மருத்துவக் கல்லூரி இங்க கொண்டு வந்தீங்க? ஊடக நண்பர்கள் கேட்க வேண்டியதானே? உங்களுடைய ஐந்தாண்டு கால ஆட்சியில் நீங்க எத்தனை, நீங்கள் காங்கிரஸ் மத்தியில் இருக்கும்போது எத்தனை ரயில்வே கொண்டு வந்தீங்க கேட்க வேண்டியதுதானே? இப்பொழுது சென்னையிலிருந்து ஹைதராபாத், ஹைதராபாத் பெங்களூர் இன்னைக்கு துரித ரயில், வந்தே பாரத் ரயில், அது ஸ்பீடு இந்தியாவிலே அதிவேக ரயில் இன்னைக்கு சென்னையிலிருந்து இயக்க போகிறாங்க. நீங்கள் கேட்டா சொல்லியிருக்காங்க, நீங்கள் கேட்காமலே கொடுத்திருக்கிறார்களே. அது முழுக்க ஒட்டுமொத்தமாக பட்ஜெட்டை படித்து பார்த்துவிட்டு சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாட்டில் வந்து என்டிஏ, இந்த பாஜக கூட்டணியில தான் வந்து என்டிஏ இயங்கிட்டு இருக்குன்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு விஜய். அதிமுக கூட தமிழ் தனித்தோட படிக்கிறதா?
தமிழக முதல்வர் வேற இன்னைக்கு நேற்று
இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்லுங்க.
அதாவது தமிழ்நாட்டில் வந்து பாஜக கூட்டணியில தான் வந்து என்டிஏ இயங்கி கொண்டு இருக்கிறதுன்னு சொல்லி இப்போ விஜய் குற்றச்சாட்டு வச்சிருக்காருன்னு சொல்லி சொல்றாங்க.
அதான் என்டிஏ விஜய்க்கு, தம்பி விஜய்க்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா விஷயமே தெரியும். இன்னைக்கு டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. இன்னைக்கு உட்கார்ந்து மூணாவது ஆண்டு துவக்க விழாவில் ஒரு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஒரு நாட்டினுடைய ஒரு கட்சியுடைய தலைவராக இருந்து தமிழ்நாட்டில் தமிழ்நாடு கலாச்சாரம் என்ன என்பது தெரியாம டான்ஸ் ஆடிட்டு இருந்த மூன்றாவது ஆண்டு தொடக்க விழாவில். ஏன்னா டான்ஸ் ஆடிட்டு இருந்தா டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். என்டிஏ அப்படின்னா பாரதிய ஜனதா இருக்குது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு, தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கு, அண்ணன் ஜான் பாண்டியன் கட்சி இருக்கு, பாரிவேந்தர் கட்சி இருக்கு, நீதி கட்சி இருக்கு, இன்னும் விவசாய அமைப்புகள், இன்னும் யாதவ பண்பாட்டு கழகம் எல்லாமே இன்னைக்கு என்டிஏல தான் இருக்கு. இது கூட தெரியாம பேசிட்டு இருந்தா அப்படி?
தமிழக முதல்வர் வந்து
தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை படுகொலியில தள்ளக்கூடிய முயற்சியில பாஜகவும் அதிமுகவும் நினைக்குதுன்னு சொல்லி முதல்வர் வந்து தொண்டர்களுக்கு எழுதின மடல்ல தெரிவிச்சிருக்காரு.
ம் இந்த ஐந்தாண்டு கால ஆட்சியில் யார் முதலமைச்சர் அவருக்கே தெரியல போலுக்கு. இந்த அஞ்சு வருஷம் முதலமைச்சரா இருக்கக்கூடியது யாரு? இந்த அஞ்சு வருஷம் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சர். நாங்க படுகொலியை எப்படி தள்ள முடியும்? இவர் தானே முதலமைச்சர். சட்டம் ஒழுங்கு இவர் கையில இருக்கு. ஆனா கஞ்சா விற்பனை கிராமத்துக்கு கிராமம் நடந்துகிட்டு இருக்கு. பெண்கள் பாதுகாப்பு கிடையாது. ஐம்பத்தஞ்சு சதவீதம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பாலியல் வன்கொடுமைகள், கற்பழிப்புகள் யாருடைய ஆட்சியில் நடக்கு? மதிப்புக்குரிய நம்ம அண்ணன் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய ஆட்சியில் நடக்கு. லாக்கப் மரணங்கள் எத்தனை? முப்பத்தி ரெண்டு. இங்க நம்ம ஊர்ல ஒரு சாத்தான்குளத்தில் நடந்த ஒரு லாக்அப் மரணத்திற்கு எவ்வளவு கொய்யோ கொய்யோன்னு குதிச்சாங்க. இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு லாக்அப் மரணங்கள். சரி, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஒரு பெண் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போக முடியுதா? இன்னைக்கு திமுகவில் இருக்கிற இருபத்தி ஆறு பேர்கள் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டிருக்காங்க. நான் பட்டியலிட்டு சொல்ல முடியும். பாலியல் வன்கொடுமை ஈடு ஈடுபட்டவர்கள் இருபத்தி ஆறு பேர். அண்ணா நகர் ஞானசேகர், பிறகு ஆரணி தெய்வ செயல், இன்னும் வரிசையா சொல்லிட்டே போயிட்டு இருக்கலாம். எல்லாமே திமுகவை சேர்ந்தவர். இவர் யார் படுகொலை தள்ளணும்? நீங்க தான் இந்த நாட்டுடைய முதலமைச்சர், நீங்க தானே எல்லாமே பார்க்கணும்.
அதிமுக வந்து பாஜகவோட கிளையா செயல்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இவங்க வந்து பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருந்தாங்க. அப்போ திமுக அதனுடைய கிளையா செயல்பட்டு தான். வேற?
YouTamil.